வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் வந்து பழந்தமிழரின் வந்து மழைமானி அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக இருக்கும், தொடர்ச்சி அந்த காணொலியை பாருங்கள். ஆட்டுக்கள் தான் அது வெறுமானி வந்து மாவு அரைப்பதற்கு தான் மட்டுமில்லாமல் அந்த காலத்தில் வந்து அதுதான் மழைமானி அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. வீட்டு முற்றத்தில் தான் வந்து பெரும்பாலும் ஆட்டுக்கள் இருக்கும். முதல் நாள் வந்து இரவிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்திருந்தால் அதன் குழிக்குள்ளே வந்து நீர் நிறைந்திருக்கும். அந்த நீரை வந்து விரலால் அளந்து பார்த்து அது ஓரளவுக்கு வந்து ஏற்ற மழையா அல்லது ஈரளவுக்கு வந்து ஏற்ற மழையா என்பதை வந்து அறிந்து கொள்வார்களாம். அன்றைய காலத்தில் வந்து மழைப்பொழிவின் வந்து பழைய கணக்கு முறை வந்து செவி அல்லது பதினு எனப்படும் அப்படின்னு கூறப்படுகிறது. இது வந்து 10 மில்லிமீட்டர் அல்லது 1 சென்டிமீட்டருக்கு சமமானது அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. மழையின் அளவுக்கும் நிலத்தின் ஈரப்பதத்திற்கும் வந்து தொடர்பு உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனை வந்து பதினை என்றனர். அறிவியல் கணக்குப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 மில்லிமீட்டர் வரை வந்து மழை பெய்திருந்தால் வந்து அதை முறையாக மண் உறிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக எத்தனை பதினு மழை பெய்திருக்கிறது என தெரிந்து கொண்டுதான் முதல் உழவுக்கு வந்து தயாராவார்களாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மழைக்கு பெய்திறனின் வந்து அடிப்படையில் வந்து தமிழ் பெயர் தான் வைக்கப்பட்டிருந்தது. தூறல் பசும் புல் மட்டுமே வந்து நனைவது விரைவில் வந்து உலர்ந்துவிடும். சாரல் அப்படின்னு சொன்னால் தரைக்குள் வந்து ஓரளவு நீர் செல்லும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மழை அப்படின்னு சொன்னால் ஓடையில் நீர்ப்பெருக்கு இருக்கும். அதாவது பெருமழை அப்படின்னு சொன்னால் நீர்நிலைகள் வந்து நிரம்பும். அடைமழை அப்படின்னு சொன்னால் ஐப்பசியில் வந்து பெய்வது. அதே மாதிரி கனமழை அப்படின்னு சொன்னால் கார்த்திகையில் பெய்வது. இதே வந்து அறிவியல் வேறு வகையில் வந்து கூறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைத்துளியின் விட்டம் வந்து 0.5 மில்லி மீட்டருக்கு வந்து குறைவாக இருந்தால் வந்து அது தூறல். அதுவே விட்டம் வந்து 0.5 மில்லி மீட்டருக்கு மேலே இருந்தால் அது மழையாகவும் கூறப்படுகிறது. 4 தொடக்கம் 6 மில்லி மீட்டருக்கு மேல் வந்து துளியின் விட்டம் வந்து இருக்குமானால் வந்து அது கனமழையாகவும் காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு உழவு மழை அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே வந்து ஊர்ப்புறங்களில் வந்து மிக அதிகமாக 5 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து மழை பெய்தால் அது வந்து ஒரு உழவு மழை என சொல்வதும் உண்டு. பூமியில் வந்து ஒரு அடி ஆழத்துக்கு தண்ணீர் வந்து இறங்கி இருந்தால் வந்து அது ஒரு உழவு மழையாகவும் காணப்படுகிறது. இன்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழர்கள் வந்து மழைமானி அப்படின்னு சொன்னால் என்ன, அதாவது பழந்தமிழரின் வந்து மழைமானி என்றால் என்னன்றதை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.